சூப்பர் ஹிட் பாடலில் எம்.ஜி.ஆர் கண்டுபிடிச்ச ஒரு தவறு, அதை உடனே மாற்றின கவிஞர், சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். வாங்க இது என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். எம்.ஜி.ஆர் பாடல்கள் ஆக்ஷன், சென்டிமெண்ட் பாடல்கள் ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கும். அவர் நடிக்கும் படங்களில் பணியாற்றுகிற இசையமைப்பாளர், பாடலாசிரியர், இயக்குநர்கள், தயாரிப்பாளரின் பங்கு முக்கியம் என்றாலும் எம்ஜிஆரும் அதற்கு முக்கிய காரணம். எம்ஜிஆரின் பாடல்களில் தத்துவங்கள், கருத்துக்கள் நிரம்பி வழியும். அந்த காலத்தில் வெளியான பாடல்களுக்கு இன்று வரை ரசிகர்கள் உள்ளனர். அது வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதாக அமைந்திருப்பதாக ரசிகர்கள் கருதுகிறார்கள். எம்.ஜி.ஆர் பாடல்களில் பாடலாசிரியர், கவிஞர்கள் எழுதினாலும் அந்த கருத்துக்கள் அவர் ஏற்றுக்கொண்டால்தான் படத்தில் இடம்பெறும். ஏனெனில் தவறான ஒரு கருத்து கூட மக்களை சென்றுவிடக்கூடாது என்பதை எம்.ஜி.ஆர் கொள்கைய கொள்கையாகவே வைத்திருந்தார். நினைத்ததை முடிப்பவன் படத்தில் பாடலுக்கு சென்சார் செய்த M G R M G R Manjula, Latha, M N Nambiar நடிப்பில் நீலகண்டன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நினைத்ததை முடிப்பவன் படம் வெளியானது. இப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்தார். இதில் ஒரு பாடல் எழு எழுதுவதற்காக நீண்ட நாள் கழித்து கவிஞர் மருதகாசியை எம்.ஜி.ஆர் அழைத்து கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் என்ற பாடலை எழுத வாய்ப்பளித்தார். இதில் ஒரு இடத்தில் பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமே என கவிஞர் எழுதியிருந்தார். அவரை அழைத்த எம்.ஜி.ஆர் அவரது வரிகளை சுட்டிக்காட்டி தன் வழியே ஏன் நல்வழியாக இருக்கக்கூடாது என்று கேட்டு அந்த வரிகளை மாற்றிவிடும்படி வலியுறுத்தினார். எம்.ஜி.ஆர் கூறியபடி மருதகாசியும் அந்த வரிகளை மாற்றி கொடுத்து விட்டார். அதன்படி பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே என எழுதியிருந்தார். இதை படித்துவிட்டு எம்.ஜி.ஆர் அவரை பாராட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் இது போல் வீடியோக்களை தெரிஞ்சுக்க நீங்கள் கண்டிப்பாக சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு.